எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போறது பாசி பயிறுல ஒரு சூப்பரான ஒரு கிரேவி செய்ய போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா சாதத்துக்கு, அப்புறம் வந்து அதாவது லஞ்சுக்கும் அப்புறம் வந்து டிஃபனுக்குமே வந்து ரெண்டுத்துக்குமே நீங்க வந்து சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். ரொம்ப டேஸ்டியா செய்ய போறோம். நான் இதுக்கு நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா பாசி பயிறுல வந்து அடை செஞ்சு காமிச்சிருக்கேன். அப்புறம் வந்து சூப் எப்படி பண்றதுன்னு செஞ்சு காமிச்சிருக்கேன். ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா பயங்கர சூப்பரா இருக்கும். ஸோ அதே மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பாசி பயிறுல வந்து இன்னைக்கு குழம்பு செய்ய போறோம். ரொம்ப ஈஸியா செய்யலாம். வாங்க இன்னைக்கு இந்த பாசி பயிறு குழம்பு எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
பாசிப்பயிறு குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு கப் அளவுக்கு பாசிப்பயிரை ஜஸ்ட் பருப்பு மூழ்கிற வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுல கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு விசிலுக்கு வேக வச்சுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. விசில வந்து பாத்தீங்கன்னா உடனே ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணி கரண்டியால ரிலீஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிடுங்க. இல்லைன்னா குழஞ்சிடும். இப்போ அடுப்பை வந்து ஆன் பண்ணிட்டு சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இதுல எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் எல்லாமே மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு கப் அளவுக்கு கட் பண்ணி வச்சிருக்கேங்க. இதை இதுல சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு பாசி பயிறு வந்து ஒரு நாலு பேர் வரைக்கும் சாப்பிடலாம். இன்னும் ஒரு கப்பு சேர்த்தீங்கன்னா இன்னும் கூட நல்லா சாப்பிடலாம். ஒரு அஞ்சாறு பேருக்கு சாப்பிடலாம். ஸோ அந்த அளவெல்லாம் பார்த்து சேர்த்துக்கோங்க பாசி பயிரை வேக வைக்கும் போது. இந்த வெங்காயத்துல சும்மா ஒரு ரெண்டு பல்லு பூண்டு, அப்புறம் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் இது எல்லாமே இருக்கு. இது எல்லாமே வதங்கிட்டு இருக்கும் பொழுதே ஒரு துண்டு இஞ்சிய இந்த மாதிரி பெருசா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நம்ம வதக்கி நம்ம அரைக்க தான் போறோம். அதனால இதை வந்து மீடியமா நம்ம கட் பண்ணி இதுல சேர்த்துக்கிட்டாலே போதும். இந்த கிரேவி வந்து பாத்தீங்கன்னா ரைஸுக்கு சப்பாத்திங்கெல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இப்போ இதை வதக்கியாச்சு, இதை எடுத்து வச்சாச்சு பிளேட்ல, அது ஆறட்டும். இப்ப அரைக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு ஆறு முந்திரி பருப்பும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கசகசா வந்து சுடு தண்ணியில வந்து ஊற வச்சிருக்கேங்க. இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஊற வச்சேன். இதோட நம்ம வந்து வதக்கி வச்சிருக்கிற அந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் இது எல்லாமே இதோட சேர்த்து நம்ம வந்து ஒரு நார்மலா ஒரு பேஸ்ட் மாதிரி கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்க வேண்டியதுதான். ஒரு தேங்காய் அரைச்சா, ஒரு தேங்காய் வந்து குழம்புக்கு போறதுக்கு நம்ம மசாலா அரைப்போம் பாத்தீங்கன்னா, அது மாதிரி நல்லா அதை வந்து தண்ணி விட்டு நம்ம நல்லா அரைச்சிட்டு எடுத்துட்டு வந்துடலாங்க. இதுதான் அதுக்கு போடக்கூடிய மசாலா. பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அரைச்சிட்டு எடுத்துட்டு வந்துருங்க. இப்போ அதுக்கு போடக்கூடிய மசாலா ரெடி. இதுல வந்து ஒரு டிப்ஸ் சொல்றேன். என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா இந்த பாசி பயிரை வந்து ஒரு விசில் வச்ச உடனே அந்த விசில ஒரு கரண்டி வச்சு கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணிடுங்க. இல்லைன்னா வந்து ரொம்ப வந்து குழஞ்சு மாவு மாதிரி ஆயிடும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிட்டேன். எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்திருக்கேன். நல்லா ஹீட் ஆயிருச்சு. இதுக்கு வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்து அது வாசனை வர வரைக்கும் அது வந்து கொஞ்சம் வதக்கி விடுங்க. கொஞ்சம் அது பொரிஞ்சு வாசனை வரட்டும்.
இது ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இப்போ நம்ம வந்து இதை அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலாவை வந்து இதுல சேர்த்துட்டு இதை அப்படியே வந்து ஜஸ்ட் ஒரு கொதி வர வரைக்கும் இதை வந்து கிளறி விட்டுறலாம். இது எல்லாமே நம்ம வதக்கி தான் நம்ம மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சோம். அதனால இது ரொம்ப நேரம் குக் பண்ணணும்னு தேவையில்லை. போட்ட உடனே ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ ஒரு ரெண்டு தக்காளிய சின்ன சின்னமா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு அதை கொஞ்சம் அது வந்து வதக்கி விடுங்க. ஒரு நிமிஷம் ஆகும். அடுப்பை ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. ஒரு நாலு பேர் அளவுக்கு நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு பாசிப்பயிறு ஊற வச்சா போதுங்க. அதே கூட ஒரு ரெண்டு மூணு பேர் சாப்பிட்றோம்னா ஒன்றரை கப்புல இருந்து ரெண்டு கப்பு நீங்க அதுக்கேற்ற மாதிரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கணுங்க. இந்த தக்காளி எல்லாம் நல்லா குக் ஆகி இந்த மாதிரி வதங்கி வந்த பிறகு இதுல சீரகத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, அப்புறம் வந்து தனியாத்தூள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன், அப்புறம் கரம் மசாலா கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி இந்த பச்சை வாசனையெல்லாம் போற வரைக்கும் கொஞ்சம் ஒரு சிம்லே வச்சு இதை வதக்கி விடுங்க. இப்போ தக்காளி இதெல்லாம் போட்டு தூளெல்லாம் போட்டு எல்லாமே நல்லா அருமையா வதக்கியாச்சு. இப்ப நம்ம வந்து குக் பண்ண பாசிப்பருப்பு பாசி பயிறு இதுல நம்ம சேர்த்துக்கலாம். எத்தனை பேருக்கு பாசி பருப்பு இல்லைன்னா பாசி பயிறு இது ரெண்டையுமே சொல்லும் போது இது என்னதுன்னு புரியாம இருக்கும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த பாசி பயிறு இதுல நான் நல்லா கம்ப்ளீட்டா சேர்த்துட்டேன். இதை வந்து நீங்க குக் பண்ணும்போது கண்டிப்பா வந்து ஒரு விசில் தான் வைக்கணும். பாசி ப பயிரை வந்து வேக வைக்கும் போது ஒரு விசில் தான் வைக்கணும். வச்ச பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கம்ப்ளீட்டா ப்ரெஷரை ஒரு கரண்டியை வச்சு ரிலீஸ் பண்ணிடுங்க. இல்லைன்னா ரொம்ப கூலாயி ஒரு மாதிரி பயங்கரமா மசிஞ்ச மாதிரி வெந்துரும். இப்ப இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்திருக்கேன். இது வந்து ஒரு திக்கான கிரேவி மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம வந்து அதிகமா தண்ணி சேர்க்க கூடாது. கொஞ்சம் திக்கான ஒரு கிரேவி இல்லைன்னா மசாலா மாதிரி அந்த மாதிரி நம்ம செஞ்சு நம்ம சாப்பிடும்போதுதான் இது ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். அதனால தண்ணி வந்து குறைவா தான் சேர்க்கணும். நான் ஜஸ்ட் ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். இதை சேர்த்துட்டு இந்த மாதிரி பாருங்க, நல்லா கலரி விட்டுட்டு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி திக்கா இருக்கணும். ஸோ இது இந்த மாதிரி நீங்க வந்து தண்ணி சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரே ஒரு கொதி வந்தா போதும். ரொம்ப நேரம் வந்து குக் பண்ணணும்னு தேவையில்லை.
ஒரு கொதி வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராகவே வந்து இதை நம்ம தயார் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். இதுக்கு காஞ்ச வெந்தய இலை இதெல்லாம் நீங்க சேர்த்தீங்கன்னா இன்னும் சுவையா இருக்குங்க. அதுவும் கொத்தமல்லியும் இருந்தா நீங்க கடைசியா நீங்க சேர்த்துக்கலாம். இது ரெண்டையுமே சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு கொதி வந்த உடனே அடுப்பை நீங்க சுவிட்ச் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதாங்க. ரொம்ப சூப்பரான பாசி பயிறு குழம்பு ரெடி ஆயிருச்சு. இந்த குழம்பு வந்து பாத்தீங்கன்னா சாதத்துக்கு, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். பாசி பயிறுல வந்து நிறைய ஹை புரோட்டீன் இருக்கு. அது அது மட்டும் இல்லாம இது வந்து குளிர்ச்சியும் தரக்கூடியது. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு உணவு. இது நீங்க கண்டிப்பா நீங்க வந்து செஞ்சு பாருங்க. இந்த வாரம் பாசி பயிறுல இந்த மாதிரி குழம்பு செஞ்சு பாருங்க. நான் வந்து இதுல ஏற்கனவே நிறைய ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்றேன். நீங்க அதையும் நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா செக் பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி நான் செஞ்சது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் ஷேர் பண்றேன், மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. நான் ஒன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோட நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.